உங்களுக்கு பிரிட்டிஷ் காலத்துல சுதந்திர போராட்டத்தை எதிர்த்து மிக அதிகமாக குரல் கொடுத்தது பிராமணர்கள். சத்தியமூர்த்தி, ராஜாஜி, இங்க யாரெல்லாம் தமிழ் வழின்னு கேட்கிறாங்களோ இவங்கெல்லாம் நெத்தி முழுக்க பட்டைய கை நெத்தியில பட்டையை அடிச்சுக்கிட்டு நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டு வருவாங்களான்னு கேட்டா, ஈவே ராமசாமியார் என்ன சொன்னார்னா, தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டா தமிழுக்கு என்ன கொம்பு முளைச்சிருமா அப்படின்னாரு. இப்ப இந்த உலகம் இறைவனிடமிருந்து தொடங்குகிறது அப்படிங்கிறதுக்கு அகர முதலன்னு சொல்லிவிட்டார். ஆனால் இப்ப அறுதொழிலாளர் நூல் மறப்பர் அப்படின்னு சொன்னால் பிராமணர்கள் வேதங்களை மறப்பார்கள். ஒரு நல்ல நாட்டுல வேதங்கள் ஓடப்படணும், தர்மசாஸ்திரங்கள் படி நீதி நூல்கள் படி ஆட்சி செய்யணும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் devapriya அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தற்போது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியா கோவில் திறக்கப்பட்ட பிறகு இப்போது தமிழ் தேசியவாதி, அதாவது திருமுருகன் காந்தி உட்பட ஆஹ் எதிர்த்தரப்பினர் எல்லாருமே வந்து ராவண விழா அப்படின்னு ஒன்று வந்து கையில் எடுக்கிறாங்களே சார், இதை பத்தி உங்க கருத்து?
இல்ல, இவங்கெல்லாம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற வார்த்தையை போட்டுக்கிறாங்க. தமிழ் தேசியம் இல்ல தமிழருடைய மரபணுன்னு சொன்னா நம்ம சங்க இலக்கியத்துக்கு போகணும். இப்ப ராமரை கொண்டாடணுமா ராவணனை கொண்டாடணுமான்னு பார்த்தா சிலப்பதிகாரம் என்ன சொல்றதுன்னா, அடியளந்தான் தன்னுடைய இரண்டு அடிகளால் மூவுலகை அளந்த அந்த வாமன அவதாரம், அதுக்கப்புறம் தன் மனைவியை கடத்தி கொண்டு போன அரக்கனை நோக்கி இலங்கையை வென்று வந்த அந்த ராமனின் பெயர் கேளாத காதே காதான் கேட்கிறார். செவி என்ன செவியா அப்படின்னு ஆய்ச்சியர் பாடுற மாதிரி இருக்கு. ஆய்ச்சியர் குறவையில், அதாவது தமிழர்ல கீழ் லெவல்ல இருக்கிற ஆயர்கள் பாடுற மாதிரி இந்த பாட்டு இருக்கு. சோ இதுதான் வந்து தமிழருடைய மரபணு கூறுது. சரி, சிலப்பதிகாரம் சற்றே ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி சங்க இலக்கியங்கள்ல ராவணனையும் பத்தி இருக்கு, ராமரை பத்தியுமே இருக்கு. சரியா? ராவணன் என்ன பண்றான்? அரக்கன் அவன் சீதையை கடந்துட்டு போனவன், இதுதான் நமக்கு தெரியும். அப்படி சீதையை தூக்கிட்டு போறப்ப, புஷ்ப விமானத்துல எடுத்துட்டு போறப்ப சீத்தை ராமர் தன்னை திருப்பி தேடிட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வழி தெரியணும்னு போறப்ப நகையெல்லாம் தூக்கி கீழே கை கண்ணுல கழுத்துல இருந்த சின்ன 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 நகைகளை தூக்கி போட்டாங்களாம். அதை வந்து எடுத்துக்கிட்டு சுக்ரீவன் கிட்ட அந்த வானரர்கள் கொடுத்ததாக வால்மீகி ராமாயணத்துல இருக்கு. இந்த போர்ஷன் சங்க பிற்கால சங்க இலக்கியம் கம்பராமாயணத்துல கிடையாது, தூக்கிட்டு போனாங்கிறது தான் இருக்கு. இப்ப இந்த வானரர்கள் சீதையுடைய நகையை எடுத்தார்கள் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு ஒரு சங்க காலத்துல ஒரு புலவர் போய் பாணர் போய் அரசர்கிட்ட பாட்டு பாடுறாராம். அவர் நிறைய நகைகள் பரிசு கொடுக்கிறார். அந்த நகையை வாங்கிட்டு வந்தோம்னா அவர் வீட்டுல இருந்த குழந்தைங்க கையில மோதிரமா போட வேண்டியதை காதுக்கு போட்டுக்கிறாங்களாம், கைக்கு போட வேண்டியதை இது கழுத்துக்கு போட்டுக்கிறாங்க. இப்படி மாத்தி மாத்தி போட்டதுக்கு உதாரணமாக அகநானூறு பாடல்ல கடும் தேரல் ராமன் உடன் புணர் சீதையை வலி தக அரக்கன் வவ்விய ஞான்றை நிலம் சேர் மதரணி குரங்கி கண்ட குரங்கின் அப்படின்னு சொல்றாங்க. சோ குரங்குகள் எப்படி தப்பு தப்பா அணிஞ்சுக்கிட்டதோ அந்த வலிதகை அரக்கன், கொடுமையான அரக்கன் சீதை அப்படின்னு தான் ராவணனை குறிச்சிருக்கு. சரி, ராவணனை நேரடியா இன்னொரு கொஞ்சம் பிற்கால கலித்தொகையில சொல்லுது. அதாவது சிவபெருமான்கிறவர் நம்ம கைலாயத்துல இருக்கிறவர். அவர் வந்து இமயவில் வாங்கிய ஈர்ஞ்சடை அந்தணன் உமையோடு புணர்ந்து இருக்கிறப்ப யாரு வரான்னா ஐயிரு தலையில் அரக்கர் கோமான். அவன் வந்து அந்த கைலாய மலையை தூக்க பாக்குறான். சிவபெருமான இமயவில் இமயத்தை வில்லாக வளைச்சு ஈர்ஞ்சடை அந்தணன் தலையில கங்கையை வச்சிருக்கிறதுனால ஈரமான சடையை உடைய சிவபெருமான் உமையோடு கைலாய மலையில இருந்தப்ப இந்த ஐந்து ஐயிரு தலை பத்து தலை அரக்கன் வந்து தூக்கினாராம். அவர் வந்து தன்னை அந்த அவர் தூக்கின உடனே மலை ஷேக்கான உடனே பார்வதியும் உடனிருந்த பூதகணங்களும் பயப்பட சிவபெருமான் தன்னுடைய கால் விரலால் அந்த மலையை அமுக்குறார். இவன் கை மாட்டிக்கிச்சு. இத உவமையா சொல்றாரு. எப்படி புலவர்னு சொன்னால், அந்த நாடு அவ்வளவு செழிப்பா இருந்துதான், அங்க இருந்த அந்த வேங்கை மரம் வளர்ந்திருந்துதான், அங்கங்க மஞ்ச பூ இருந்துதான். அதை பார்த்து ஒரு பெரிய புலின்னு நினைச்சிட்டு யானை போய் தன் தந்தத்தை விட்டுட்டு மாட்டிக்கிச்சான். எப்படி ரா பத்து தலை அரக்கன் ராவணனுக்கு கை மாட்டிக்கிச்சோ அது மாதிரி யானையுடைய தந்தம் மாட்டி. அப்ப மக்களுக்கு எந்த அளவுக்கு ராமாயணம் தெரிஞ்சிருந்தது, ராவணன் அரக்கன் சீதையை கடத்தி கொண்ட கயவன்னு தெரியுதுங்க. இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியும்னா, உங்களுக்கு பிரிட்டிஷ் காலத்துல சுதந்திர போராட்டத்தை எதிர்த்து மிக அதிகமாக குரல் கொடுத்தது பிராமணர்கள். சத்தியமூர்த்தி, ராஜாஜி, சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய சிவா. இதனால அதை பிரிக்கிறதுக்காக பிராமின் வெர்சஸ் நான் பிராமின் அப்படின்னு கொண்டு வர்ற கான்செப்ட்ல இவங்க கொண்டு வந்ததுலதான் அதுக்காக வடமொழி தமிழ் மொழி வெர்சஸ் வடமொழி, ஆரியர் திராவிடன்னு கொண்டு வந்ததுல தமிழ் தேசியம் வந்தது. ஆனால் இவ இதே கொஞ்ச நாள் முன்னாடி இவங்க வழக்கு போட்டாங்க. அதாவது தஞ்சாவூர் கோவில்ல தமிழ் வழியில இது பண்ணணும்னு. அப்ப நீ உயர் நீதிமன்றத்துல நீதி நீதிபதி கிட்ட முன்னாடி வக்கீல் நம் ஃப்ரெண்டு எலிபென்ட் ராஜேந்திரன் கேட்டார், இங்க யாரெல்லாம் தமிழ் வழின்னு கேட்கிறாங்களோ இவங்கெல்லாம் நெத்தி ஃபுழுக்க பட்டைய கை நெத்தியில பட்டையை அடிச்சுக்கிட்டு நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டு வருவாங்களான்னு கேட்டா யாருமே வரல. இவங்களை பொறுத்த வரைக்கும் மொழி வழியில தமிழர் தமிழ் மரபை அழிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையை செய்யறாங்க. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்தாய் வாழ்த்த வந்து எல்லாரும் பாடணும்னு ஒரு சட்டம் போட்டாங்க. ஆனா இப்ப என்ன நடந்தது நீங்க கவனிச்சீங்களா?
பிப்டி ஃபைவ் செகண்ட்ஸ் அப்படின்றது நைன்டி செகண்ட்ஸ் வரை பாடப்பட்டது.
ஆமா, அதாவது இது ஒரு விழால, அதாவது சமஸ்கிருதத்துக்கும் தமிழ் டிக்ஷனரி ஒரு விழாவை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்தப்ப அப்போ தி சடனா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது ஆளுநர் கலந்துகிட்டப்ப தமிழ்தாய் வாழ்த்தை பாடிட்டாங்க. அப்ப காஞ்சி தமிழ் முனிவரான காஞ்சி பீடாதிபதி அவர் வந்து ஒரு பெஞ்சில் உட்கார்ந்திருந்தார், மேடையிலேயே சற்று உசர் அப்படி எழுந்து நின்னா அவர் ரொம்ப அதிகமாயிடும். இன்னொன்னு சடனா சொன்னதுனால அவர் உட்கார்ந்த நிலையில் தன்னுடைய முழுமையான வணக்கத்தையோட தெரிவிச்சார். ஆனா அதை வச்சு இவங்க பெருசு பண்ணாங்க. இந்த திமுக ஆட்சி வந்த உடனே அதை சட்டமா பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, இனிமேல் எல்லா கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸும் அத்தோட உங்களுக்கு இப்ப ஸ்கூல்ஸ் காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடணும். தமிழ்தாய் வாழ்த்து பாடினால் அது அமைந்துள்ள முல்லை பண்ணுல மோகன ராகத்துல பாடணும், ஐம்பத்தி நாலு செகண்ட்ல போடணும். அந்த பாடலை அங்கே அதை கற்றுணர்ந்த ரெண்டு பேரை வச்சு பாட வைக்கணும், கேசட்டோ சிடியோ போடக்கூடாது. இதெல்லாம் இந்த ஜீவோல இருக்கு. உங்களுக்கு நான் ஜீவோடைய காப்பி அனுப்புறேன். சோ இப்படி பாடாம இங்க வந்து ஒரு சிடியை போடுறாங்க. அந்த சிடி வெஸ்டர்ன் ஸ்டைல்ல இருக்கு. அது ஐம்பத்தி நாலு செகண்ட்ல முடிக்காம தொண்ணூறு செகண்ட்ல வருதுங்கிறத திரு annamalai அவர்களும் கூறினார்கள். சரி, தமிழ்தாய் வாழ்த்து மேல இவங்களுக்கெல்லாம் பக்தி இருக்குங்களா? ஈவே ராமசாமியார் என்ன சொன்னார்னா, தமிழ்தாய் வாழ்த்து பாடிட்டா தமிழுக்கு என்ன கொம்பு முளைச்சிருமா அப்படின்னாரு. வைரமுத்து நான் புதுசா ஒரு தமிழ்தாய் வாழ்த்து பாடி ஏ ஆர் ரஹ்மான் வச்சு மியூசிக் போடுவேன்னாரு. சீமான் வந்து தமிழ்தாய் வாழ்த்தை நான் பேன் பண்ணுவேன் அப்படின்னாரு. இவங்களுக்கு தமிழ் மேல பற்றா தமிழ்தாய் மேல பற்றோ கிடையாது. அதோட திருக்குறளையும் இவங்க சிதைப்பாங்க. இதுதான் இவங்களுடைய வழக்கமாக இருக்கு.
திருமுருகன் காந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அஹ் நேபாள் தான் வந்து ராமருடைய அம்மாவுடைய வீடு, சோ அங்கதான் வந்து ராமர் பிறந்திருப்பார், சோ எதுக்கு நீங்க அயோத்தியால வந்து ராமருக்கு வந்து கட்டிடம் எழுப்புறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை இவங்க படிச்சு பார்க்கணுமா? அதாவது மிக தெளிவா தொல்லியல்கள், தொல்லியல் ஆதாரம் அங்க ஐ மீன் ரெண்டாயிரத்தி ஐ மீன் மூணுல ஒரு தடவை பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல பண்ணப்போ பதிமூணு தூண்கள் மற்றும் கோவில் அடையாளங்கள் காணப்பட்டது. ஆனால் அதை இடதுசாரிகள் ஏற்க மறு இப்ப வரலாற்று ஆசிரியர்கள் ஏற்க மறுத்தார்கள். அப்ப நீதிபதிகளே கேட்டாங்க, இப்ப இன்னொரு முறை தோண்டலாமான்னு சொல்லிட்டு அவங்க இடதுசாரிகளும் சரின்ட்டாங்க. அப்படி ரெண்டாயிரத்தி மூணுல என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அங்க கோர்ட்ல இருந்து ரெண்டு அதிகாரிகள், பாப்ரி மஸ்ஜித் ஆக்ஷன் கமிட்டியில இருந்து இது அறிஞர்கள், பக்தர்கள் சார்பா அறிஞர்கள், இவங்க முன்னாடி ஏஎஸ்ஐ தோண்டுது. அதுல முஸ்லிம் ஒருத்தரும் இருந்தாரு. இவங்க தோன்றது முழுக்க வீடியோகிராஃப் பண்ணாங்க. முன்னாடி பன்னெண்டு பில்லர் பார்த்த இடத்துல இப்ப ஐம்பத்தாறு பில்லர் ஏழு ரோல பாக்குறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது சுடுமண் சிற்பங்கள். இதுல பல யக்ஷன், யக்ஷி மற்றும் ஹிந்து கடவுள்கள், இத்தோட பல ஹியூமன் ஃபார்ம்ஸ் ஆஃப் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஹியூமன் ஃபார்ம்ஸ் இருந்தாலே மீன் உருவ வழிபாடுங்கிறது இல்லாத முஸ்லிம்ல வராது. இன்னொன்னு, அதை பௌத்தம்னு சொன்னாங்க. ஏஎஸ்ஐ சார்பாக அதை நடத்திய தலைவரே ஒரு பௌத்த ஞானி. அவர் இதுக்கும் பௌத்தத்துக்கும் எந்த சான்றுமே இல்லைன்ட்டாரு. இத்தோட இடதுசாரிகள் என்ன பண்ணாங்கன்னா, முக்கியமா அவங்க கொடுத்த ஆதாரம் என்னன்னு சொன்னால், பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததுதான் இது ஸ்கந்த புராணம். அதுல அயோத்தி மகாத்மியம் அப்படிங்கிற நூல்ல மட்டுமே அயோத்தி வருது. பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி அயோத்தியே கிடையாது அப்படின்னாங்க. அயோத்திங்கிறது சிலப்பதிகாரத்துல கூட இருக்குமா. அதாவது கோவலனும் கண்ணகியும் இதை திரு பூம்பட்டின காவிரி பூம்பட்டினத்தை விட்டு போன உடனே அயோத்தி எப்படி ராமர் போனப்புறம் வாடி இருந்ததோ அப்படி வாடி இருந்ததுன்னு அயோத்தி பேரோட உங்களுக்கு சிலப்பதிகாரத்துல இருக்கு. கல்வெட்டுகள்ல, தமிழ் கல்வெட்டுகள்ல அயோத்தி இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல இருந்து எதுக்கு பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, ராஜேந்திர சோழன் அவனுடைய இருபத்தஞ்சாவது ஆண்டு ஒரு கோவிலை எழுப்பி அங்க ராமன் க சீதா கல்யாணம் பண்ணிட்டு சீதைக்கு ஸ்ரீதனம் கொடுத்தார். ஐ மீன் தன்னுடைய வீட்டு இதுவா அப்படின்னு கல்வெட்டு இருக்கு. இவங்கெல்லாம் தமிழர் இல்லம்மா. பிரச்சனை என்னன்னா, திருவள்ளுவர் திருக்குறளை எடுத்துக்கிட்டா கூட திருவள்ளுவர் அடியளந்தான் தாழ் போலன்னு வாமன அவதாரத்தை சொல்றார். தாமரை கண்ணான் உலகு, தாமரை நாள்னு சொல்றாங்க. சோ இவங்களுடைய நோக்கம் தமிழர் இந்திய ஞான மரபின் தொடர்ச்சிங்கிறத அவங்க அழிக்கணுங்கிறது ஒண்ணுதான். ஏன் திருக்குறளையே கூட இப்ப இவங்க ஸ்பாயில் பண்றாங்க. நீங்க கவனிச்சீங்களான்னு தெரிய தெரியாது. governor போட்டப்ப கனிமொழி விமர்சனம் செஞ்சிருந்தாங்க.
கனி கனிமொழி அவர்கள் சொன்னதுல என்ன தவறு இருக்கு சார்? அவருக்கு வந்து எந்த ஒரு மத சாயமும் பூச வேண்டாம், அவர் வந்து ஹிந்துன்ற மத சாயத்துல எது காட்டுறீங்கன்னு தானே கேட்டிருந்தாங்க.
அவங்க திருக்குறளை படிச்சிருக்காங்களான்னு தெரியல. திருக்குறள் முழுக்க முழுக்க நம்ம படிச்சு பார்க்கணும். திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை கொண்டது. ஔவையார் வந்து நல்வழி அப்படிங்கிற நூல்ல என்ன சொல்றாருன்னா, தேவர் குறளும் திருநான் மறையும் மூவர் முடிவும் முனி முனி கோவையும் திருவாசகமும் ஒரு வாசகம் என்று உணர் அப்படிங்கிறாங்க. இது வந்து பரிமேல் அழகர் உரைக்கு முன்னாடி, அதாவது தெய்வ புலவர் திருக்குறளோட இப்ப திருவள்ளுவர் எழுதின திருக்குறளும் நான் மறை முடிவும், அதாவது மறைங்கிற தமிழ் வார்த்தை இருக்கு பாருங்க, அது தமிழ்லயே இருக்கிற ஒரு சொல். அதாவது சம்ஸ்கிருதத்துல வேதங்களுக்கு ஸ்ருதின்னு பேரு. ஸ்ருதின்னா கேட்கப்பட்டது, அதுக்கு ஈக்குவலன்ட் தமிழ் வார்த்தை கேள்வி. ஆனால் த மறைய வந்து கேட்டு கேட்டுதான் இப்ப படிக்கணுங்கிறது அடையாளம். மறைனா எழுதாதது, எழுதப்படாது. கல இது கலித்தொகையில இதுல குறுந்தொகையில ஒரு பாட்டு, எழுதா கற்பு பார்ப்பன மகனே பார்ப்பன மகனே நின் எழுதா கற்பின் அப்படின்னே வேதங்களை குறிக்கிறாங்க. இந்த எழுதா கற்புங்கிறதோடைய வார்த்தை தான் மறைங்கிற வார்த்தை. திருவள்ளுவர் நிலமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் அப்படிங்கிறார். நிறை மொழி மாந்தர்ங்கிறது இது ரிஷிகள் ரிஷிகளின் பெருமையை வேதங்கள் காட்டிவிடும் அப்படிங்கிறார். சரியா? இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னா, இவங்க வந்து திருக்குறளை படிக்கிறது இல்லை. திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறார். இப்ப இந்த உலகம் இறைவனிடமிருந்து தொடங்குகிறது அப்படிங்கிறதுக்கு அகர முதலன்னு சொல்லிவிட்டார். ஆனால் எழுத்துக்கு முதல் எழுத்துன்னு மாத்திரமே எல்லாரும் நீங்க நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் எழுத்து எல்லாம்னு சொன்னால் நாம் கற்று அறியும் அனைத்து அறிவிற்கும் அர்த்தம். அதாவது எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. அப்ப எண்ண எழுத்துன்னு சொன்னா வெறும் எண்களோ எழுத்துக்களோ இல்லை. எண் என் சொன்னால் இலக்கியங்கள், எழுத்துன்னு சொன்னா இலக்கணங்கள். நாம் கற்று உணரும் அனைத்திற்கும் ஆரம்பம் அகரம் எழுதி அக்ஷர அபியாசம் பண்ணி பண்றோம். அது மாதிரி இறைவனால் தொடங்கப்பட்டது, இறைவன் ஐ மீன் படைக்கப்பட்டது அப்படிங்கிறார். அது இன்னும் ஒன்னும் இன்னொன்னு கல்விங்கிறது, இப்ப உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, இங்க விட்டு வெளியில போறீங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபடுறீங்க, உங்க சொத்தெல்லாம் போகுது. இது போனா கூட உங்க கல்வி உங்ககிட்டயே இருக்கும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மற்றெல்லாம் மாடைய பிற. இப்ப உங்களுக்கு என்ன ஆனாலும் உங்களுக்குள்ள இருக்கிற கல்வி உங்களோடயே இருக்கும். அது போல இறைவன் இல்லாத இடமே கிடையாது. இறைவன் அனைத்து இடங்களிலும் உங்களிலும் உள்ளான். அவனை நாம் அடைவதுதான் வந்து சனாதனம்னு பேரு. அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று. அந்த பரமாத்மாவை ஜீவாத்மா உணரணும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். திருவள்ளுவர் கல்வி கற்பதன் பயன் என்பதே இறைவன் திருவடியை வணங்குவதற்குங்கிறார். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். சோ இறை வாலறிவன்னு சொன்னால் அனைத்து அறிவும் ஆனவன். இப்போ உங்க நீங்க உங்க ஆபீஸ்ல இருந்து பேசுறீங்க, நான் என் வீட்டுல இருந்து பேசுறேன். இதுக்கு நமக்கு எலக்ட்ரானிக் வேவ்ஸ் யூஸ் ஆகுது, இதுக்கு சேட்டலைட் வேவ்ஸ், இது இந்த வேவ்ஸ் எல்லாமே இறைவன் படைச்ச நாள்ல இருந்து இருக்கு. ஆனா நமக்கு இதை யூஸ் பண்ண தெரிஞ்சது இந்த இருபத்தஞ்சு வருஷமா தான். ஆனால் வாலறிவன்னா அனைத்து அறிவும் ஆனவன், அவனுக்கு எல்லாமே தெரியும். அதாவது திருவள்ளுவர் அறிவன் என்ற சொல்லை மனிதர்களுக்கு பயன்படுத்தவே இல்லை. நாமெல்லாம் கற்று அறிபவர்கள். அவன் வால் அறிவால்னா அனைத்து அறிவும் ஆனவன். அவன் திருவடிகளை தொழுவதற்கு. இன்னொரு குறள்ல என்ன சொல்றாருன்னா, கோளில் பயமிலவே எண் குணத்தான் தாளை வணங்கா தலை. எட்டு குணங்களை உடைய அந்த இறைவனை உன்னுடைய தலையால் வணங்காவிட்டால் உன்னுடைய தலையில் உள்ள ஐம்பொறிகள், கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்ச்சி, தோல், இவற்றால் பயனில்லைங்கிறாங்க. இறைவனை ஏற்காதவர்கள் திருக்குறள் பெயரையே கூறக்கூடாது. சரி, திருவள்ளுவர் இத்தோட நிறுத்திட்டாரா?
கீழடியில கூட திருவள்ளுவர் ஹிந்து அப்படின்றத வந்து அங்க யாருமே கண்டுபிடிச்சது மாதிரி இல்லையே சார். அவர் ஒரு ஜெயின் அப்படின்னு தான் சொல்லப்படுது. Not a Hindu or Christian, is Jain அப்படின்னு தானே அங்க சொல்லப்படுது.
ஓகே, ஜெய் சமணன் சமணத்துக்கும் பௌத்தத்திற்கும் கடவுள் நம்பிக்கை கிடையாதும்மா. அவங்க வந்து அவங்களுடைய தீர்த்தங்கரரையும் பௌத்தரையும் புத்தரையுமே சமண கடவுளாக்கிட்டாங்க. அதாவது அஹிம்சையை, கொல்லாமையை மிக அதிகமாக வலியுறுத்தி இருக்கிறார் திருவள்ளுவர். இது வந்து சமணத்துக்கு உடன்பாடு, அதிகமான உடன்பாடு அப்படிங்கிறது இந்த சமணம்னு சொல்றவங்களுடைய நோக்கம். அதே திருவள்ளுவர், நீங்க செங்கோன்மை அதிகாரமே எடுத்துக்கோங்க, கொடுங்கோன்மைக்கு போக வேண்டாம். உங்களுக்கு தண்டனை கொடுக்கறப்ப கொலையின் கொடியோரை வேந்து ஒருத்தல், ஐ மீன் களை பிடுங்கிறதுக்கு சமங்கிறார். அதாவது கொலை செய்து கொடிய அவங்கள வந்து அடியோட கொலை பண்ணலாம் அப்படிங்கிறார். இப்ப இங்க அஹிம்சை இல்லை. அதாவது அதே மாதிரி நினம் தீயில் வறுத்தது போலன்னு ஒரு குறள்ல சொல்றார். அதாவது மாமிசம் சமைப்பது போல காதலனை பிரிந்து என் நெஞ்சம் வாடுது அப்படிங்கிறாங்க. சோ இதெல்லாம் உதாரணமா கொடுத்திருக்காரு. சோ அவருடைய நோக்கம் கொல்லாமை, அஹிம்சை. ஆனால் மக்கள் எல்லாம் சூது அதிகாரத்துல பார்த்தால் தூண்டில்ல பிடிச்ச மீன் சிக்கிக்கிட்ட மாதிரி சூதுல மாட்டிக்கிட்டவன்கிறார். அப்ப மீனை பிடிக்கிறது எதுக்கு? சாப்பிடறதுக்கு தான். சோ இது வந்து துறவி, இந்த கொல்லாமைங்கிற அதிகாரம் துறவரத்துல வருது. அத இந்த துறவிகளுக்கு அது ஒரு லட்சியமாக இருக்கு, எல்லா மக்களுக்கும் நல்லதுதான். ஆனால் அது அவர் வந்து அது லட்சியம் நோக்கு. நீங்க இப்ப நான் சாப்பிட மாட்டேன், உங்களை சாப்பிடாதீங்கன்னு நான் கம்பல் பண்ண முடியாது. ஆனா நான் சாப்பிடாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்ற மாதிரி கூறியிருக்கார். ஆனால் சரி, திருவள்ளுவர் முந்தைய நூல்கள் அப்படின்னு ஒரு இருபது இடத்துல நூல் அப்படிங்கிற வார்த்தையே பயன்படுத்தி இருக்காருமா. ஐ மீன் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படிங்கிறார். இப்ப ஐ மீன் தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படிம்போம். இந்த நூல் நூலோர்னு சொன்னால் நீதி நூல்கள் அப்படின்னு பெறும். இப்போ இன்னொரு குறள் சொல்றாரு, புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் அறம் கூறு சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். இப்ப இங்க இருக்கிற நம்ம ரெண்டு பேர் பேசுறப்ப இல்லாத ஒருத்தரை பத்தி நான் தப்பா சொல்லக்கூடாது. புறம் கூறுதல், அப்படி புறம் கூறுதல் என்ப வாழறதை விட செத்து போறது அறம் கூறும் ஆக்கம் தரும். அறம்னு சொன்னால் இந்த இடத்துல தர்மசாஸ்திரங்கள்னு அர்த்தம். இப்ப இதே வார்த்தையை திருவள்ளுவர் இன்னும் நல்ல நாட்டுக்கு உதாரணமா சொல்லியிருக்கார். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நிற்பது மன்னவன் கோல் அப்படின்னா பிராமணர்களின் வேதங்களுக்கும் அதனிலிருந்து எழுந்த தர்ம சாஸ்திரங்களுக்கும் அடிப்படையாக இருக்க வேண்டியது மன்னவனின் செங்கோல் அப்படிங்கிறார். இது வந்து இவங்களுக்கு உடன்பாடா? இதை சொன்னவர் காவி இல்லைன்னா யாரு? சரி, இது நல்ல நாட்டுக்கு உள்ள அடையாளம். சரி, ராஜா கெட்டவனா இருந்தா என்ன? முறைகோடி செய்ய மன்னவன் செய்யின் உரைகோடி பையன பெயர், மழை இல்லாம போயிடுங்கிறார். மழை இல்லாம போச்சுன்னா இந்த உலகமே கெட்டு போகும் அப்படிங்கிறது வான் சிறப்புல சொல்வார். அஹ் நீரின்றி அமையாத உலகு வானின்றி அமையாத ஒழுக்கு. ஆனால் நாட்டுக்கு கொடுங்கோலனான ஆட்சியில என்ன ஆகும்னு சொல்றப்ப ஆ பயன் குன்றும் அறுதொழிலாளர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் அப்படிங்கிறார். இப்போ காவலன் காவான் எனின்னா அரசன் ஆட்சி செய்யல. ஆ பயன்னா பசுக்கள் நெய் பால் தயிர் வெண்ணெய் தராது. இப்ப அறுதொழிலாளர் நூல் மறப்பர் அப்படின்னு சொன்னால் பிராமணர்கள் வேதங்களை மறப்பார்கள். ஒரு நல்ல நாட்டுல வேதங்கள் ஓடப்படணும், தர்மசாஸ்திரங்கள் படி நீதி நூல்கள் படி ஆட்சி செய்யணும். இப்ப ஒரு இப்ப என்ன பண்றீங்கன்னு பார்த்தா இந்த கா நூற்றாண்டை சேர்ந்த அரசர் வந்து இப்ப உரையாசிரியர்கள் எல்லாம் ஆபயன்னா ஆகிய பயன்கள், அறுதொழிலாளர்னா ஆறு வகை தொழிலாளர்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த குறளை அப்படியே சொல்ற மாதிரி புறநானூறு ஒன்பதாம் பாடல்ல எதிரி நாட்டுல போய் சொல்லுவாங்களாம் பாண்டிய அரசன், இந்த நாட்டுக்கு நான் போருக்கு வந்திருக்கேன், இந்த நாட்டுல இருக்கிற பெண்கள், குழந்தைகள், பசுக்கள், பசுத்தன்மை கொண்ட பிராமணர்கள், மூத்த புதல்வனை ஐ மீன் புதல்வனா இருக்கிறவன் அப்பாவுக்கு தெவசம் பண்ண வேண்டிய மூத்த புதல்வர்கள், இவங்களெல்லாம் நான் கொல்ல விரும்பல, நாட்டை விட்டு வெளியில போயிடுங்க அப்படிங்கிறாங்க. இது சத்திரிய தர்மம். இதைத்தான் திருவள்ளுவர் என்ன பண்றாருன்னா, தென்புல வாழ் தென்புல வாழ்நர் கடனின்று அறுக்கும் புதல்வர்கள். இந்த தென்புல வாழ்நர்னு சொன்னால் தென் திசையில் உள்ள யமனன் யமனிடம் சென்ற முன்னோர்கள்னு. சமணத்திலேயோ பௌத்தத்திலேயோ உலகத்துல எந்த மதத்திலேயுமே உங்களுக்கு மாதா மாதம் அமாவாசை மாசப்பிறப்புல தென்புல வாழ்நர் கடன் அறுக்கிறங்கிறது பழக்கம் கிடையாது. திருவள்ளுவர் இல்வாழ்க்கை வாழ்றவனுக்கு கடமையா கூறியிருக்கிறது, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று அங்கு இருத்தல் தலை அப்படிங்கிறார். அப்போ தென்புலத்தார் கடன் கடவுள் வழிபாட்டை விட முன்னாடின்னு வைக்கிறார். நீங்க அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது, பூஜைகள் பண்ணணும்னா கூட அந்த தென்புலத்தார் தர்ப்பண கடன் முடிச்ச பிறகு தான் பண்ணணும். திருவள்ளுவர் அதை ஏத்துக்கிறார். சரி, இவ்வளவு சொல்றாங்க இல்லம்மா, திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில ஒரு சிலை வச்சாங்கல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. அப்ப ஒரு மலர் வெளியிடுறாங்க. யாரு? அன்னைக்கு கருணாநிதி தலைமையில இருக்கிற ஆட்சி, கனிமொழி அம்மையாருடைய அம்மா, தமிழக அரசே வெளியிட்டது. அந்த நூலை தொகுத்தது இப்பொழுது செம்மொழி ஆய்வரங்கத்துடைய தலைவரா இருக்கிற இ சுந்தரமூர்த்தி அவர் பேராசிரியர். அவர் தம் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தரா இருந்தார். அந்த நூல்ல ஒரு கட்டுரையை எடுத்து புலவர் திரு சாமி சிதம்பரனார் எழுதின ஒரு கட்டுரை திருவள்ளுவர் காலம் அப்படிங்கிற நூலை வச்சிருக்காங்க. இப்ப இந்த சாமி சிதம்பரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல எழுதின நூல் திருவள்ளுவர் கண்ட தமிழகம். அதுடைய நான் உங்களுக்கு சின்ன ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரியர் என்று இவர்கள் கூறும் அந்தணர்கள் என்னென்ன கூறுகிறார்களோ அதையே தான் திருவள்ளுவரும் கூறியுள்ளார். எனவே இவர்களாக திருக்குறளுக்கு தவறான பொருளை கொண்டு விட்டு திருவள்ளுவர் சொல்லாததை திருவள்ளுவர் சொன்னார் அப்படின்னு அவர் எழுதியிருக்கார். இப்ப இந்த நூல்ல இருக்கிற ஒரு கட்டுரைய ஐம்பத்தாறுல எழுதினத ரெண்டாயிரத்துல இவங்களே போடுறாங்கன்னா அந்த நூலை பற்றி இவர்களுக்கு தெரியும். திரு கருணாநிதி பார்த்திருக்கார். திருக்குறளை இவர்கள் திருவள்ளுவருக்கு என்ன உடை போடுறதுன்னு பார்த்தா, அடுத்தது உங்களுக்கு திருவள்ளுவருக்கு கோவில் வந்து மயிலாப்பூர்ல இருக்குமா. அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல திரு இது கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ரெனோவேஷன் பண்ணிட்டு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அப்படி தோன்றப்பறம் ஒரு சிலை கிடைச்சதுமா. அந்த சிலை பதினாலாம் நூற்றாண்டு இறுதியை சார்ந்தது அப்படின்னு தமிழக தொல்லியல் துறை டிசைட் பண்ணிடுச்சு. அந்த திருவள்ளுவர் சிலையில திருவள்ளுவர் மிக தெளிவாக பூணல் அணிந்தவராக, யோகப்பட்டையாக பூணல் சைவ சித்தாந்தப்படியாக பூணலை மற்றவர் பார்க்க கூடாதுன்னு மேல பட்ட மாதிரி அது போட்டுப்பாங்க. அதனால யோகப்பட்டை அணிந்தவராகத்தான் இருக்கிறார். ஔவையார் பன்னெண்டாம் நூற்றாண்டுல எழுதின பாட்டை பார்த்தோம். தமிழர் மரபில் திருவள்ளுவர் முழுமையாக ஆன்மீக நம்பிக்கை உடையவர், வேதங்களை போற்றுபவர். அப்படி இருக்கிறப்ப அவருக்கு க அன்னைக்கு கருப்பு சிவப்புல தான், அன்னைக்கு வந்து நீங்க கருப்பு வெள்ளையில தான் இதை போட முடியும், அதனால காவி போட முடியாது. அதனால அவங்க க அதுல இது வேஷ்டி கலர் இல்லை, காவிதான் அவருக்கு பொருத்தமானது. இன்னொன்னு, சமணர்கள் அவரை அம்மணமா கூட வரைஞ்சி வச்சிருக்காங்க. நான் சொல்றது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி. நமக்கு அது பிடி பிடிவாதம் பிடித்தம் இல்லாம இருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் படிக்கணும், அதுபடி பார்க்கணும். ஹார்வர்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஜேசன் ஸ்மித்துங்கிறவர் வந்து பாண்டிச்சேரியில இருந்து ஒரு பல்க பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்காருமா. அதுல தமிழகத்தை சேர்ந்த தமிழ் தமிழ் திருக்குறள் துறைன்னு சென்னை பல்கலைக்கழகத்துல இருக்கிற ஒரு பிஹெச்டி பட்டத்தையோ ஒரு அறிஞருடைய கட்டுரையோ கூட பார்க்கல. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல திருக்குறளை திருவள்ளுவரிடமிருந்து அந்நியப்படுத்துறது தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி உரைகளை வச்சுக்கிட்டு இவங்க சொல்லலாம். தயவு செய்து திருக்குறளை படியுங்கள், திருக்குறளை வச்சு பண்ணுங்க. திருவள்ளுவர் முழுமையாக இந்திய ஞான மரபில் வேத வழியில் உள்ளவர் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாதுமா.